அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மகா சங்கடகர சதுர்த்தி நமக்கு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த இலை கிடைச்சா நீங்க பெரும் அதிர்ஷ்டசாலி தான். வாங்க, அது என்ன இலைன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அடுத்ததா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி நமக்கு இருக்கு. தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாத்தையும் அறவே ஒழிக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். அது என்ன மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதி தான் விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு முன்னாடி வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதியை தான் நாம மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த நாள் விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல விநாயகருக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா வழிபட்ட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஒரே ஒரு ரூபாய் மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பமும் கடனும் தீரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்ல போனா போன வருஷம் மகா சங்கடகர சதுர்த்தி நாள்ல இதே பரிகாரத்தை சொல்லி நிறைய பேருக்கு கை மேல பலனை கொடுத்த பரிகாரம் தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் லைஃப்ல பாசிட்டிவா நல்ல சேஞ்சஸ் ஏற்படுறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. அந்த வகையில இந்த நாளையும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஏன் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை அடிக்கடி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நாம குளிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடும் சமநிலைப்படும். நமக்கு உடம்புக்கு வெளிப்புறத்துல நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய அழுக்குகள் நீங்கிறதோட மட்டும் இல்லாம நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு சூட்சும உடல் தான் ஆறா. இந்த ஆறால இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கினாதான் நம்ம வாழ்க்கை நல்ல முறையில மாறும். நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷமாகட்டும், அடுத்தவங்க நம்மளை பார்த்து படக்கூடிய பொறாமை பார்வை, ஏக்க பெருமூச்சு, கெட்ட சக்திகள், இது எல்லாமே நம்ம ஆறாவை தான் பாதிக்கும். இன்னும் சொல்ல போனா நாம படக்கூடிய கோபம், கவலை, கஷ்டம், குழப்பம், இந்த மாதிரியான உணர்வுகள் கூட நம்ம ஆறாவை பாதிக்கும். அந்த வகையில நம்ம ஆறா ஸ்ட்ராங்கா இருந்தாதான் நம்மளை சுத்தி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல சக்திகள் நமக்குள்ளேயும் நம்ம வீட்லயும் இருக்கும். அந்த வகையில நம்ம ஆறாவை கட்டாயமா நாம சுத்தம் பண்ணணும். சாதாரணமா நம்ம குளிக்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு நீங்குதுன்னா, சூட்சமமான முறையில நாம இந்த மாதிரியான விசேஷமான நாட்கள்ல குளிக்கும் போது இது நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தும். அந்த வகையில ஒவ்வொருத்தரும் கட்டாயமா ஆறாவை சுத்தப்படுத்தக்கூடிய இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமா இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இது அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரமும் நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். இப்படி பல விதத்திலையும் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா அமைஞ்சிருக்கு. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க இன்னைக்கு நைட் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. சரி, நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ல போற மூன்று பொருட்களை சேர்த்துக்கோங்க. இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருட்கள் தான். இதுல நான் சொல்ல போற ஒரு பொருள் கிடைச்சா கட்டாயமா நீங்க அதிர்ஷ்டசாலினே சொல்லலாம். அது என்ன பொருள்ங்கிறதையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைய நாள்ல நீங்க பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற மூன்று பொருட்களை தாராளமா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தலைக்கு குளிச்சாலும் சரி, உடம்புக்கு குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு நீங்க குளிங்க. அதே மாதிரி இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை அஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட செய்யலாம்.
இந்த பரிகாரத்தை செய்யும் போது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா உங்க ஆரா ஸ்ட்ராங் ஆகும். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கும், தரித்திரம் நீங்கும், உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், உங்க வீட்டுல அனைத்து செல்வங்களும் நிரம்பி வழியும். குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் போது அவங்க ஆரா ஸ்ட்ராங் ஆகும். இதனால அவங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க, அவங்களுடைய மூளை செயல்பாடு நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டோட படிப்பாங்க. இந்த மாதிரி இந்த பரிகாரம் எல்லா விதங்கள்லயுமே நமக்கு பலனை கொடுக்கும். சரி, நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை இருக்கு. நம்ம ஆறாவையும் இந்த கல்லுப்பு சுத்தப்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா நாம சேர்த்துக்க வேண்டிய பொருள் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். கஸ்தூரி மஞ்சளா எடுத்துக்கிறது நல்லது. கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கலன்னா பரவாயில்ல, சாதாரணமா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள்ல இருந்து ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை இந்த தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகருக்கு உகந்த அருகம்புல். இந்த அருகம்புல் நாளைய நாள்ல உங்களுக்கு கிடைக்குதுன்னா நிச்சயமா நீங்க அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். நமக்கு ரோட்டோரங்கள்லயே பாத்தீங்கன்னா அருகம்புல் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலுக்கு வெளியில கூட அருகம்புல் வச்சு வித்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களால முடியும்னா அருகம்புல்ல இன்னைக்கு சாயங்காலமே ஒண்ணு ரோட்டோரத்துல இருந்தா கூட நீங்க எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடையில இருந்து வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. சரி, இப்போ எங்க ஊர்ல அருகம்புல் கிடைக்காதுங்க, நான் என்ன பண்ணலாம்னு ஒரு சிலர் கேட்பீங்க. அருகம்புல் பொடி நாட்டு மருந்து கடைகள்லயும் பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடையிலையும் இன்னும் சொல்ல போனா ஆன்லைன்ல கூட கிடைக்குது. அதை கூட நீங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை அருகம்புல் பொடி இருந்தா போதுமானது. அருகம்புல்லா சேர்த்துக்கிறீங்கன்னா ரெண்டு மூணு அருகம்புல்ல சேர்த்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன இந்த மூன்று பொருட்களையும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை அந்த தண்ணீரோட மேற்பரப்புல எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Four six four two nine நாலு ஆறு நாலு ரெண்டு ஒன்பது இதுதான் அந்த நம்பர். இங்க தண்ணீரோட மேற்பரப்புல வலது கை ஆள்காட்டி விரல் ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த நம்பரை எழுதிட்டு நீங்க தண்ணீரை ஊத்தி குளிங்க. இப்படி குளிக்கும் போது விநாயகரை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமையும் தரித்திரமும் கஷ்டமும் நீங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க குளிங்க. இதே மாதிரி தண்ணீரை உங்க கணவருக்கு ரெடி பண்ணி கொடுத்து நீங்க குளிக்க சொல்லலாம். குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தும் குளிக்க சொல்லி சொல்லலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்ததா உங்க கணவருக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா அவரை கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க மட்டுமே இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது.
அதே மாதிரி குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த அருகம்புல்லை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.